வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் இபிஎஸ் உடன் இணையும் ஓபிஎஸ் அடித்தது அதிர்ஷ்டம் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சார்ந்த காணொலிகளாம் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது தற்பொழுது அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் இபிஎஸ் அவர்களுடைய ஆளுமை வரப்போகிறதா? ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்று சேரப்போகிறார்களா? ஓபிஎஸ் இபிஎஸ் உடைய அதிரடியான செயல்பாடுகள் என்ன, என்ன நடக்கப் போகிறது அதிமுகவில் என்ற எதிர்பார்ப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் ரத்தத்தின் ரத்தங்களும் வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணியில் மீண்டும் ஓபிஎஸ்ஐ இணைக்க தீவிர பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. டிடிவி தினகரனை தொடர்ந்து ஓபிஎஸ்ஸும் கூட்டணியில் சேர்க்க இபிஎஸ் இசைவு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன் எதிரொலியாக ஓபிஎஸ் உடன் டிடிவி தினகரன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். மதுரையில் ச சற்று முன் செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி தினகரன் ஓபிஎஸ் நிச்சயம் தாங்கள் கூட்டணிக்கு வருவார் என்றும் அவர் வேறு எங்கு செல்ல மாட்டார் என்றார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது டிடிவி தினகரன் இப்படி கூறுகையில் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் ஒரு சில முடிவுகளையும் எடுத்து டிடிவி தினகரனிடம் கொடுத்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த கூட்டணி முடிவுகள் என்பது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோசனையை வந்து ஏற்படுத்தி கொண்டிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் வந்து ஒரு பக்கம் பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதிமுக தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் இணைக்க போகிறாரா? சரி, அப்படியும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படின்னு வந்து இணைஞ்சிட்டாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர் கேட்குற தொகுதி கொடுத்துருவாரா? இல்லை அவர் கேட்குற சின்னம் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட அனுமதி கொடுப்பாரா? இல்லை என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படின்றத ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுக்கள் வந்து அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்து பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு சில செயல்பாடுகளாக அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் வரப்போகிறது, என்ன மாதிரியான அரசியல் பணிகளை தீவிரப்படுத்தலாம், எதிர்க்கட்சியாக தற்பொழுது இருக்கக்கூடிய அதிமுக ஆளுங்கட்சியாக மாறக்கூடிய சூழலையும் தேர்தல் வாக்குறுதிகளையும் ஓட்டுக்களை கவர் செய்வது எப்படி என்ற முடிவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அடுக்குகளாக எடுத்து அதனை செயல்படுத்த தீவிரமாக செயல்பட் செயலாற்றி கொண்டிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. ஓபிஎஸ் இபிஎஸ்ஸோட இணைவு பொதுமக்கள் மட்டுமில்லாமல் அனைத்து விதமான அதிமுகவின் தொண்டர்களும் ரத்தத்தின் ரத்தங்களாக இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஸோ பார்க்கலாம் அப்படி இணையிறாங்களா அப்படின்றத. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.